கரூர் மாவட்டம் பஞ்சமாதேவி கிராமம், மண்மங்கலம் வட்டம், அரசுகாலனி ஸ்ரீ மகா புற்றுக்கண் மாரியம்மன் நவகிரக ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் கடந்த 2006ஆம் ஆண்டு பாலாலயம் செய்யப்பட்டு 2008ஆம் ஆண்டு அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதனை அடுத்து இப்பொழுது 9ஆம் ஆண்டு கும்பாபிஷேக நிகழ்ச்சியை அம்பாள் உத்தரவுக்கிணங்க 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் கும்பாபிஷேகம் நடக்கணும். ஆனால் அம்பாள் உத்தரவு 9ஆம் வருஷத்துலேயே நீ கும்பாபிஷேகம் பண்ணிட்டு தமிழ்நாடு புறம் இறைமுறை வழிபாடு சொற்பொழிவு நீ ஆற்றணும். அதன் மூலம் உனக்கு 52 பக்தர்கள் உனக்கு என் மூலம் அறிமுகமாவார்கள். அவரை கூட வைத்துக்கொண்டு சுமார் 100 கோடி மதிப்பீட்டில் இதை சுற்றிலும் 52 ஒருநிலை கோபுரம் என்னை சுற்றிலும் அமையும். அதற்கு அதாவது உலக புனித மோட்சஸ்தலமாக இது மாறும் என்று அம்பாள் அருள்பாலித்ததன் பேரிலே 9ஆம் ஆண்டே இந்த கும்பாபிஷேகத்தை நமது பாண்டமங்கலம் ராம்குமார் சுவாச்சியார் அவர்கள் தலைமையிலே சிற்பி நமது நடராஜ் அவர்களுடைய தலைமை முன்னிலையிலும் இந்த சிறப்பானதொரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அழைக்கப்பட்டார். அதே போல நமது மாநிலங்களவை துணை சபாநாயகரான தம்பித்துரை அவர்களும் அழைக்கப்பட்டார். அதே போல நமது போக்குவரத்து துறை அமைச்சர் மரியாதைத்துறை MR Vijayabaskar அவர்களும் அழைக்கப்பட்டார். அவர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து சிறப்புடன் கலந்து கொண்டு அவர்கள் மற்ற இருவரும் வர முடியாத நிலையில் நாளை அல்லது நாளை மறுநாள் வருவதாக தகவல் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்து இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை மிக சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் உண்மையான பக்தி ஸ்வரூபத்தோடும் மகிழ்ச்சியோடும் இன்னும் சொல்லப்போனால் குளிர்ச்சியோடும் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி எடுத்துருச்சு. அம்பாள் சக்தியை கொண்டு வந்து வச்ச உடனே அவ்வளவு சிறப்புகள் நிறைந்த ஸ்தலம் இது. இந்த சிறப்பிலே இந்த ரதத்திலே ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், அம்பாள் வந்து இங்கே வெறும் புற்றாதான் இருந்தாங்க. கரூர்ல இருந்த ஈஸ்வரன் கோயிலில் இருந்த சித்தர்கள்லாம் இந்த வழியாக போய் காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு வரப்போ அம்பாள் இந்த புற்றுக்கண்ணிலே அவர்களுக்கு அருள்பாலித்து காட்சியளித்த இடம் இந்த இடம். அதனாலதான் இவ்வளவு பெரிய ஸ்தலமாக இது மாறுச்சு. இந்த நவகிரகங்கள் இந்த அமைப்பு இந்தியாவிலேயே எந்த கோவிலையும் கிடையாது. அதே போல 27 நட்சத்திரங்களும் அதனுடைய அதிதேவதைகளும் நட்சத்திரவுடைய தெய்வங்களும் இங்கே ஓவிய பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்தியாவிலே வேற எந்த ஸ்தலத்திலையும் கிடையாது. அத்தனை சிறப்புகள் நிறைந்த அரசு காலனி ஸ்ரீ மகா புற்றுக்கண் மாரியம்மன் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அனைவருக்கும் அவர் சிம்ம வாகனியாக இருந்தாலும் சிம்ம வாகனத்திலே அமராமல் அனைவருக்கும் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கேது பகவான் மீது அமர்ந்து அருள்பாலித்து வருகிறார். இந்த அரசு காலனி ஸ்ரீ மகா புற்றுக்கண் மாரியம்மன் நவகிரக ஸ்தலம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் வந்து அம்மன் அருள் பெறும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மகாவः காமாவகஜாதவேதோ லக்ஷ்மீம் நவகாமினீம் தஸ்யாமிரண்யம் விந்தேஷம் காமஸ்தம் புருஷாணகம் அஸ்வபூர்வாணதவச்சாரஸ்திராஜ பிரபோதினி ஸ்ரீயம் தேவீம் முதப்பரே ஸ்ரீமான் தேவீம் சுதராம் தாம் சுஸ்மிதாயிரண்யப்ராகாராமாத்ராஜுலந்தி திருப்தா தர்ப்பயந்தி அக்னேர்த்திராம் பத்மவர்ணாம் தாமிவோபப்ரியே ஸ்ரீயம் வீர வித்மகே விஷ்ணுபத்னே தீமகே தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். நீங்க மணி அடிக்கணும். ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிவோபப்ரிய ஸ்ரீயம். ஓம் கௌரி மமாதஜிதான சக்கத்வீரப்ரேதாதுன. போலாம் போலாம் ஆடிதான்.
சீரும் சிறப்புமாக செம்மையாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வருகின்றுள்ள அனைத்து பக்த கோடிகளும் அனைத்து பக்திக ஆன்மீக இறைவனுடைய ஆசை பெற்று உங்கள் குடும்பங்கள் சீரும் சிறப்புமாகவும் செம்மையாகவும் அரச காலனியில் வீட்டு கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ மகா புற்றுக்கண்ணனுடைய அருளாசியோடு இந்த தாயினுடைய அருளை பெற்று எல்லாம் வல்ல இறைவனாக விளங்கிக் கொண்டு.
சஞ்சீவ சரஞ்சீவ சுகீ பவ சுகீ
ராஜ தரிசனம்.
காலி பண்ணுங்க. அவர்தான் இடம் கொடுத்தவர்.
அப்படிங்களா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். இறைவன் அம்மாவோட அனுகிரகம் மேல மேல.
சாமி தம்பியை கிருஷ்ணா. ஆ.